ரயில்வே ஓட்டுநர்களுக்கு இயற்கை உபாதை கழிக்க கூட வசதி செய்து தராமல் பதினாறு மணி நேர வேலை செய்ய வைப்பதே ரயில் விபத்துகளுக்கு முக்கிய காரணம் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி ரயில் நிலையத்திற்கு சென்ற rahul gandhi லோகோ பைலட் என்று அழைக்கப்படும் ரயில் என்ஜின் பராமரிப்பு மற்றும் இயக்கும் பணியை மேற்கொள்ளும் ஊழியர்களை சந்தித்தார். கடந்த ஜூன் மாதத்தின் மத்தியில் மேற்கு வங்கத்தில் கஞ்சன்ஜங்கா ரயில் மீது சரக்கு ரயில் மோதி பத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பின்னணியில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது லோகோ பைலட்கள் தங்கள் குறைகளை ராகுலிடம் வேதனையுடன் குறிப்பிட்டனர்.
तो सबसे बड़ी आपकी मुश्किल क्या है?
Duty hours है sir.
Duty duty hours, long duty hours, Average कितना ड्यूटी आवर्स आता है?
Duty hours, long duty hours.
चौदह घंटा sir.
Endless, endless, endless. In purely it is endless. तो जब आप कहते हो फोर्टीन आवर्स, इसका मतलब एग्जैक्टली क्या है? एक दिन में फोर्टीन आवर्स, एक ट्रिप में फोर्टीन hours, Minimum rest eight hours.
एक ट्रिप में fourteen hours
Eight hours और एट आवर्स के बाद फिर चौदह घंटे,
only.
हाँ, फिर चौदह घंटे, फिर चौदह घंटा रिटर्न
फिर एट आवर्स, फिर चौदह घंटे,
फिर हेडक्वार्टर।
टू हेडक्वार्टर आते हैं। हेडक्वार्टर में सोलह घंटा rest.
But how can you sustain this? ये सस्टेन कैसे किया जा सकता है?
मजबूरी है सर, कर रहे हैं।
नहीं, मैं समझ सकता हूं कि ठीक है, ये दो दिन, पांच दिन, दस दिन कर दिया, मगर ये महीनों कैसे करते हैं?
महीनों करते हैं, महीना में पंद्रह
महीनों हो रहा है।
महीनों नहीं सर, सालों।
पंद्रह सोलह।
பின்னர் பேட்டியளித்த rahul gandhi ரயில் ஓட்டுநர்களுக்கு சிறுநீர் கழிப்பதற்கு கூட வசதிகள் செய்து தரப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். எந்தவித வன்முறையும் இல்லாமல் பதினாறு மணி நேரம் வேலை வாங்குவதோடு அவர்களுக்கு விடுப்பும் தரப்படுவதில்லை என்றும் புகார் தெரிவித்தார். பிரதமர் மோடியின் ஆட்சியில் ரயில் ஓட்டுநர்களின் வாழ்வு தடம் புரண்டுள்ளதாக கூறிய ராகுல், ரயில் என்ஜின் அறையின் வெப்பத்தில் அவர்களை வேகுகிறார்கள் என்றும் வேதனையுடன் குறிப்பிட்டார். பல மணி நேரம் வேலை செய்ய நிர்பந்திக்கப்படுவதால் ரயில் ஓட்டுநர்கள் கடுமையான மன அழுத்தத்திற்கும் கவனக்குறைவு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கும் ஆளாவதாக ராகுல் தெரிவித்தார். விபத்துகளுக்கு இதுவே முதல் காரணம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.